குலசேகராழ்வார் திருமொழி இது ஒன்பதாம் திருமொழி. இதை அனுபவிப்போம். இது முக்கியமா தசரதன் புலம்பல். உங்க கற்பனைக்கு விட்டுறேன். ராமன் காட்டுக்கு செல்கிறான். ராமன் காட்டுக்கு சென்னப்புறம் போனப்புறம் தசரதன் எவ்வாறு புலம்பி இருப்பான் அப்படிங்கிறத எழுதுறார் குலசேகராழ்வார். தேவகியின் புலம்பலை கேட்டோம் நம்ம ஏழாம் திருவாய்மொழியில. ஒன்பதாம் திருவாய்மொழியில் இதை கேட்க போறோம். இதுவும் ஒரு உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு பதிகம். ரொம்ப அழகா எழுதியிருக்கார் குலசேகர ஆழ்வார். நீங்களும் சுலபமா அனுபவிக்கலாம். பாசுர பாசுரங்களை ஆரம்பிக்கிறேன். வந்தாளின் இணை வணங்கி வளநகரம் தொழுதேத்த மன்னனாவான் நின்னாயை அரியணை மேல் இருந்தாயை நெடுங்கானம் படரப்போகு என்னாள் எம்மிராமாவோ உனை பயந்த கைகேசி சந்துர்கேட்டு நன்னாக நானிலத்தை ஆள்வித்தேன் நன்மகனே உன்னை நானே. வந்தாளின் இணை வணங்கி வளநகரம், வளநகரமான அயோத்தி உன்னுடைய திருவடிகளை வணங்கி தொழுது ஏத்த. அர்த்தம் புரியுது உங்களுக்கு? வந்தாளின் வந்தாளின் இணை வணங்கி திருவடி இணைகளை, உன்னுடைய திருவடி இணைகளை அயோத்தி நகரம் வணங்கி தொழுது ஏத்தி மன்னனாவான் நின்னாயை. இப்போ ராஜாபுர அப்படின்னு இருந்து சுச்சுவேஷன். அதே அரியணை மேல் இருந்தாயே, அதுக்கு முன்னாடி இன்னும் வசதி குறைவானவன் அல்ல நீ, நீயும் ஒரு இளவரசனாக அரி அரியணை மேல் இருந்தாய். புரியுதா? இப்படின்னு தான் ராமன் வந்தாளின் இணை வணங்கி வளநகரம் தொழுது ஏத்த மன்னனாவான் நின்னாயை அரியணை மேல் இருந்தாயை நெடுங்கானம் படரப்போகு என்றாள் எம் கிராமாவோ எம்மிராமாவோ வந்தாளின் இணை வணங்கி அப்படின்னு ஆரம்பிச்சுக்கலாம். அப்படி இருந்தவனே நெடுங்கானம் படரப்போகு, காட்டுக்குள்ளே போ நெடுங்காலம் அப்படின்னு சொன்னான். நெடுங்கானம் படரப்போகு என்றாள் உனை பயந்த கைகேசி, உன்னிடம் பிரியமாக இருந்த கைகேசி, உன் நீ பிரியமாயிருந்த கைகேசி, உங்க கற்பனை கூட்டுறேன், பொய்யாக பிரியமாயிருந்த கைகேசி, இப்படி வேணா அர்த்தம் பண்ணிக்கோங்க நீங்க. உனை பயந்த கைகேசி தன் சொற்கேட்டு நன்னாக நானிலத்தை ஆள்வித்தேன் நன்மகனே உன்னை நானே. நான் நன்மகனே உன்னை நானிலத்தை நன்னாக ஆள்வித்தேன். அர்த்தம் புரியுது நினைக்கிறேன். நன்மகனே, நல்ல நல்ல பையனே, உன்னை இந்த இந்த உலகத்தை ஆளும்படியாக நன்றாக ஆள்வித்தேன். நன்றாக இந்த உலகத்தை ஆளும்படியாக நன்றாக செய்தேன் அப்படின்னு தன்னையே எளப்பமா சொல்லிக்கிறான் தசரதன். புரிஞ்சுக்கலாம். சேர்ந்து பிடிக்கலாமா? வந்தாள் என்கிணை வணங்கி வளநகரம் தொழுதேத்த மன்னனாவான் நின்னாயை அரியணை மேல் இருந்தாயை நெடுங்கானம் படரப் போகு என்றாள் உனை பயந்த கைகேசிதன் சொற்கேட்டு நன்னாக ஆள்வித்தேன். நன்னாக நான் நானிலத்தை ஆள்வித்தேன் மகனே உன்னை நானே. அரியணை மேல் இருந்தாயை நெடுங்கானம் படரப் போகு என்றாள் எம்மிராமாவோ உனை பயந்த கைகேசிதன் சொற்கேட்டு நன்னாக நான் நிலத்தை ஆள்வித்தேன் நன்மகனே உன்னை நானே. வெவ்வாயேன் வெவ்வுரை கேட்டு இருநிலத்தை வேண்டாதே விரைந்து வின்னி மைவாய களிரொழிந்து தேரொழிந்து மாவொழிந்து வனமே மேவி நீவாய வேல் நெடுங்கண் நீரிழையும் இளங்கோவும் பின்பு போக எவ்வாறு நடந்தனை எம்மிராமாவோ எம்பெருமான் என் செய்கேனே. வெவ்வாயேன் வெவ்வுரை கேட்டு கொடியவன் நான், வெவ்வாயன் கொடிய வார்த்தைகளை சொல்கின்றவன் நான், அதனுடைய வெவ்வுரை கேட்டு என்னுடைய கெடுதலான வார்த்தையை கேட்டு, அதான் அர்த்தம் இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் நாம. வெவ்வாயேன் வெவ்வுரை கேட்டு இருநிலத்தை வேண்டாதே, நீ இருக்கின்ற நீ ஆளுவதற்கு தயாராக இருந்த இந்த நிலத்தை வேண்டாதே வேண்டான்னு விரைந்து உடனடியாக வென்றி மைவாய களிரொழிந்து, வென்றின வென்றி வெற்றியே தரும் மைவாய களிரொழிந்து மை போன்ற நிறத்தை உடைந்த கதிரை யானைப்படைகளை ஒழித்து ஒழித்து விட்டு தேரொழித்து தேரொழிந்து மா ஒழிந்து குதிரைகளை ஒழிந்து மனமே மேவி. அர்த்தம் புரியுதுன்னு நினைக்கிறேன். சேர்ந்து படிக்கலாம். இந்த ரெண்டு லைனை சேர்ந்து படிக்கிறேன், ஒன்னா படிக்கிறேன். வெவ்வாயேன் வெவ்வுரை கேட்டு இருநிலத்தை வேண்டாதே விரைந்து வெண்ணி மைவாயகளில் ஒழிந்து தேரொழிந்து மாவொழிந்து வனமே மேவி நெய்வாயவேல் நெடுங்கண் நீரிழையும் இளங்கோவும் பின்பு போக.
நெய்வாய வேல் நெடுங்கண் வேலை போன்ற, நெய்வாயன்னா நெய் போட்டு பளபளப்பு கூர்மையாக இருக்கிற அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். நெய்வாய வேல் நெடுங்கண் நேரிழையும் சீதையும் இளங்கோவும் லக்ஷ்மணனும் பின்பு போக உன்னை தொடர்ந்து போக எவ்வாறு நடந்தனை. ஒரு சாதாரண நடக்க மாட்டான் போல இருக்கிறான். எவ்வாறு நடந்தனை எம்பிராமாவோ எம்பெருமான் என் செய்கேனே. ராமனே நான் என்ன செய்ய முடியும் என்னால அப்படின்னு ஒருத்தர் சேர்ந்து பிடிக்கலாமா? வெவ்வாயேன் வெவ்வுரை கேட்டு இருநிலத்தை வேண்டாதே விரைந்து வெண்ணி மைவாயகளிரொழிந்து தேரொழிந்து மாவொழிந்து வனவே மேவி நெய்வாய வேல் நெடுங்கண் நேரிழையும் இளங்கோவும் பின்பு போக எவ்வாறு நடந்தனை எம்மிராமாவும் எம்பெருமான் என் செய்கேனே. கொல்லணை வேல் வரிநெடுங்கண் கோசலைதன் குலமுதலாய் குனிவில் ஏந்தும் மண்ணளைந்தவரை தூளா வல்வினையேன் மனம்புருக்கும் வகையே கற்றாய் மெல்லணை மேல் முந்துகின்றாய் இன்று இனி போய் வியன் கான மரத்தின் நீழல் கல்லணை மேல் கண்டுயிலக் கற்றனையோ காகுத்தா கரிய கோவே. கொல்லணை வேல் வரி நெடுங்கண், கொல் அணை வேல் கொல்லுவதையே தன தனது பண்பாக கொண்ட வேல் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். அது வீரர்கள் அணைத்து கொண்டிருக்கின்ற கொல்லுவதையே தனது தொழிலாக கொண்டிருக்கிற வேல். மொத்தத்துல வேல் போன்ற வரி நெடுங்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. கொல்லணை வேல் வரி நெடுங்கள் கோசலை இதன் குலமுதலாய், கோசலைக்கு பிறந்தவனை, குனிவில் ஏந்தும் வளைந்த வில்லை ஏந்திருக்கின்றவனை, குனிந்தன வளைஞ்சிருக்கு, குனிந்த வில் குனிவில் ஏந்தும் மண்ணளைந்த வளர் வரை தூணா. நீ வில்வித்தையில் மாத்திரம் பெரிய ஆசாமி இல்லை, மல்லர்களையும் மல்லர்களோடும் சண்டை போடுவதற்கான மலையை போன்ற தோளை உடையவன். அதான் மண்ணணை மண்ணணைந்த மல்லணைந்த வரை தூணா வல்வினையேன் மனம்புருக்கும் வகையே கற்றாய். வல்வினையனான நானும் மனம் புருகும்படியான காரியங்களையும் செய்ய வல்ல அப்படின்னு ராமனை பெருவா போறார். இப்ப என்னாச்சு பாருங்க. மெல்லணை மேல் முன் துயின்றாய். நல்ல படுக்கை, நல்ல வசதியான மிருதுவான படுக்கையில இது நாள் வரலையும் தூங்கிட்டு இருந்தேன். இன்று நீ போய் வியன் கான மரத்தின் கீழல். இன்னைக்கு இப்ப நீ கிளம்பி போற காட்டுல அந்த வியன்கான மரத்தின் நிழல், வியன்னா வியக்கத்தக்க மரம், எப்படி இருக்கும்னு தெரியாது, எந்த மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கும் நமக்கு தெரியாது. அதான் வியன். வியன்மான வியன் கான மர கானன்னா காடு, வியன் கான மரத்தின் நீழல் கல்லணை மேல் கண்டுயில கற்றனையோ. கல்லுல தான் நீ தூங்கணும். அந்த நீ அந்த தூங்குறதுக்கான பழக்கம் உனக்கு இருக்கா? கல்லணை மேல் கண்டுயில கற்றனையோ காகுத்தா கரிய கோவே. காகுத்தான் ராமனை கூப்பிடுற, கரிய கோவே கருமையான ராஜாவே அப்படின்னு பிரியமா சொல்ற. இந்த மூணு பாசத்தோட இங்க நிறுத்திக்கலாம். மேற்கொண்டு பார்ப்போம் வரும் பகுதிகளை. குலசேகர ஆழ்வார் திருவடிகளே சரணம்.